உமாபதியே உலகம் என்றாய், உமாபதியே உலகம் என்றாய், ஒரு சுற்றினிலே வலமோ வந்தாய். உமாபதியே உலகம் என்றாய், ஒரு சுற்றினிலே வலமோ வந்தாய். கணநாதனே மாங்கனியை உண்டாய், கணநாதனே மாங்கனியை உண்டாய், கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய், கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேடமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஏ ஏ ஏ. Bhakthi neram அப்படிங்கிற நிகழ்ச்சியின் மூலமாக தினம் உங்க எல்லாரையும் சந்திச்சு பல ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த பக்தி நேரத்துல குறிப்பா இந்த வாரம் விநாயகர் வழிபாடை பத்தி நம்ம பார்த்து கொண்டே வருகின்றோம். விநாயகருடைய மேன்மை என்ன, பிள்ளையார் என்று சொல்லக்கூடிய அந்த பெருமான் எப்படி நமக்கெல்லாம் செல்ல பிள்ளையாக இருக்கின்றார் அப்படின்னு பல சரித்திரங்களை நம்ம பார்த்து கொண்டே வருகின்றோம். பல ஆச்சரியமான திருத்தலங்களின் பெருமை என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கொண்டு வரோம். அந்த விதத்துல இன்றைய தினம் நம்ம ரெண்டு கோவில்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த ரெண்டு கோவில்களுமே ரொம்ப விசேஷமானது. கும்பகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருத்தலத்துல இருப்பது இந்த ரெண்டு பிள்ளையார் கோவிலுமே. அதாவது ஒண்ணு கும்பகோணத்துல ரொம்ப கிட்ட இருக்கக்கூடியது, அந்த குடந்தையிலேயே இருக்கக்கூடியது. இன்னொன்னு கும்பகோணத்துல இருந்து கொஞ்சம் தூரம் அப்படின்னு நம்ம டிராவல் பண்ணினோம்னா இந்த கோவிலுக்கு போகலாம். இன்னும் சொல்ல போனா சுவாமி மலைக்கு பக்கத்துல இருக்கக்கூடியது ஒரு திருத்தலம், மற்றொன்று குடந்தையிலேயே இருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான திருத்தலம். இந்த இரண்டு திருத்தலங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒன்றுக்கு திருவலஞ்சுழி அப்படின்னு பெயர், மற்றொரு திருத்தலம் கரும்பாயிரம் கொண்ட விநாயகர் அப்படின்னு பெயர். இந்த திருவலஞ்சுழி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு திருத்தலம். ஆதிசங்கர பகவத் பாதாள் நமக்கு ஷண்மத ஸ்தாபனம் அப்படின்னு சொல்லக்கூடியதை செய்தார். இந்த ஷண்மதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, கானபத்தியம், கௌமாரம், சாக்தம், சௌரியம், சைவம், வைணவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு. இந்த ஆறு எதை குறிக்கின்றது அப்படின்னு பார்த்தா காணபத்தியம் என்று சொல்லக்கூடியது கணபதி வழிபாடு, அதை குறிக்கின்றது. கௌமாரம் என்று சொல்லக்கூடியது குமரக்கடவுள், அந்த வழிபாடானது கௌமாரம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. சௌரியம் என்று சொல்லக்கூடியது சூரிய வழிபாடு. அது மாதிரி சாக்தம் பேருக்கு கேட்ட உடனேவே தெரிஞ்சிரும், அன்னை சக்தியானவளை வழிபடுவது. சைவம் வைணவம் எல்லாருக்குமே நன்றாகவே தெரிந்த இரண்டு. சைவம் என்பது சிவ வழிபாடையும் வைணவம் என்பது மகாவிஷ்ணு வழிபாடையும் குறிக்கக்கூடியது. இதை ஆறு மதங்களாக ஷண்மதம் என்று ஆதிசங்கர பகவத் பாதாள் நமக்கு ஸ்தாபனம் செய்கின்றார். அப்படிப்பட்ட இந்த ஷண்மதம் என்று சொல்லக்கூடியதுல காணபத்தியம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப பிரத்யேகமா நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய பிரதேசம் இந்த பாரத தேசத்திலேயே நமக்கு ஆஹ் வரக்கூடியது எது எண்ணத்துல அப்படின்னா மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதேசம் தான். ஏன்னா மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் இன்னும் சொல்ல போனா கணபதி பப்பா மோர்யா மங்கள் மூர்த்தி மோர்யா, கணபதி பப்பா மோர்யா மங்கள் மூர்த்தி மோர்யா அப்படின்ட்டு அந்த விநாயகருடைய ஒரு பெருமை காணபத்திய வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்னும் சொல்ல போனா காணபதிகள் அப்படின்னு சொல்லுவா அந்த விநாயகரை வழிபாடுவர்களை. அந்த காணபத்திய வழிபாடுங்கிறது மகாராஷ்டிரால ரொம்ப ஆச்சரியமா நிறைய இருக்கக்கூடியது. அதனால தான் விநாயகர் அப்படின்னு சொன்னா அந்த பாம்பே அந்த மாதிரி ஊரை பிரிக்க முடியாது. விநாயக சதுர்த்தி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே முதல்ல ஞாபகம் வரக்கூடியது மகாராஷ்டிரா தான். அங்க இருக்கக்கூடிய சித்தி விநாயக், அது மாதிரி அங்க அஷ்ட விநாயகர் அப்படின்னு சொல்லக்கூடியதும் ரொம்ப ரொம்ப பிராபல்யம். இந்த அஷ்ட விநாயக கோவில்களில் ரொம்ப விசேஷமான ஒரு கோவில், அதற்கு என்ன பெயர்னா அந்த விநாயகருக்கு மயூரேஸ்வர் அப்படின்ட்டு பெயர். ஆஹ் அந்த மயூரேஸ்வர் இருக்கக்கூடிய க்ஷேத்திரத்துக்கு மோர்காம் அப்படின்ட்டு பெயர். பொதுவா இந்த மோர் அப்படிங்கிறது மயில், தமிழ்ல நம்ம மயில்னு சொல்றோம் இல்லையா, அதை ஹிந்தியில மோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மோர் அப்படின்னா மயில், மயூர் கிராம் அப்படிங்கிறது தான் மருவி மோர்காம் அப்படின்ட்டு வந்து அந்த மயூரேஸ்வரை பத்தி சொல்றது. அந்த மயூரேஸ்வர் கோவில் அங்க இருக்கக்கூடிய அந்த விநாயக பெருமானுடைய ஒரு சரித்திரத்தை பத்தி சொல்லும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த புஸ்தகத்துல அந்த க்ஷேத்திரத்துல இங்க இருக்கக்கூடிய திருவலஞ்சுழி தான் விநாயக பெருமானுக்கே ராஜதானி அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுவா நம்ம எல்லாம் எப்படி சொல்றோம், விநாயக பெருமானாலே மகாராஷ்டிரம் தான் வழிபாடுங்கிறோம். ஆனா அந்த மகாராஷ்டிரத்திலேயே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த திருவலஞ்சுழி அப்படிங்கிற க்ஷேத்திரம் தான் ராஜதானி. தெய்வத்தின் குரல்ல இதை பற்றி மகா சுவாமி ரொம்ப ஸ்லாகிச்சு எழுதுகின்றார். தட்சிணாவர்த்தம் அப்படின்ட்டு பெயர். தட்சிண அப்படின்னா வல, ஆவர்த்தி அப்படின்னா சுழி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால வலஞ்சுழி, ரொம்ப அதை மதி மதிப்போடு நம்ம சொல்றதுனால திருவலஞ்சுழி அப்படிங்கிறது. இந்த தட்சிணாவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் ராஜதானியா விநாயக பெருமானுக்கு இருக்கு அப்படின்னு சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட திருவலஞ்சுழியில் விநாயக பெருமான் வலம்புரி விநாயகராக இருக்கின்றார். ரெண்டு விதமான விநாயகர் உண்டு. அதாவது அந்த தும்பிக்கையை வச்சுதான் சொல்றது. தும்பிக்கை வலதுபுறமாக வளைஞ்சிருக்கும், இடதுபுறமாக வளைஞ்சிருக்கும். அப்படி வலதுபுறமாக வளைஞ்சிருக்கக்கூடிய விநாயகருக்கு வலம்புரி விநாயகர், இடது பக்கமா வளைஞ்சிருக்கக்கூடிய விநாயகருக்கு இடம்புரி அப்படின்னு சொல்கின்றோம். இந்த வலம்புரி விநாயகருடைய ரூபத்தை பார்த்தோமே ஆனால் சாக்ஷாத் நம்ம ஓம் எழுதுற மாதிரியே இருக்கும். தமிழ்ல ஓம் அப்படி எழுதினோம்னு சொன்னா அந்த வேழம் அப்படின்னு சொல்லி அது மாதிரியே நம்ம பார்க்கலாம் வலம்புரி விநாயகருடைய ஒரு ரூபத்தை பார்த்தோம்னா. அதனால அந்த வலம்புரி விநாயகருக்கு ரொம்ப நம்ம ஸ்லாகிச்சு பெரியவா அதுல சொல்லும் பொழுதே சொல்கின்றார், ரொம்ப அதிகப்படியான ஒரு விசேஷம் கொண்டவர் வலம்புரி விநாயகர். ஸ்வல்பமான கோவில்கள் இடம்புரி நிறைய பார்க்க முடியும். பட் வலம்புரியாக விநாயக பெருமானை பார்க்கக்கூடிய விசேஷ ஸ்தலங்கள் ரொம்ப இடம்புரி அளவுக்கு கிடையாது. அப்படி வலம்புரியில் ரொம்ப ஒசத்தியா சொல்லக்கூடிய ஒரு க்ஷேத்திரம் எது அப்படின்னு பார்த்தா இந்த திருவலஞ்சுழி. ஆனா இங்க என்ன ஆச்சரியம்னா வலஞ்சுழியில ஒரு விநாயகர் வலம்புரியாக இருக்கார். இங்க பிராபல்யமா இருக்கக்கூடியது எந்த விநாயகர்னு பார்த்தா முன்னாடி கோவிலுக்குள்ள நுழைஞ்ச உடனேவே ஒரு விநாயகர் இருப்பார். அந்த விநாயகருக்கு தான் இடம்புரி விநாயகர் அவர். ஆனா அவருக்கு தான் இங்க பிராபல்யம். அதிலும் பார்த்தா அந்த விநாயகருக்கு கட்டமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சலவைக்கல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதால அழகான ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்றிருக்கும். அது மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய அந்த பலகணி அப்படின்னு சொல்லுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பழைய காலத்துல சிற்பிகள், ஸ்தபதிகள், அந்த கோவில் வேலைப்பாடுகள் எல்லாம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு பலர் உண்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க இந்தந்த மாதிரி வேலைப்பாடுகளை செய்து தருவோம் அப்படின்ட்டு எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி எழுதி கொடுக்கும் பொழுது ஒரு அஞ்சு வேலைப்பாடுகளை எங்களால செய்ய முடியாது, இதை தவிர நீங்க எதை கேட்டாலும் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவார்களாம். உதாரணமா எடுத்துட்டா அந்த அஞ்சுல ஒன்றுதான் தஞ்சாவூருடைய கோபுரமானது. அந்த மாதிரி அந்த அஞ்சுல ஒன்று எது அப்படின்னு பார்த்தா இந்த திருவலஞ்சுழி பலகணி. இங்க இருக்கக்கூடிய இந்த இடம்புரி விநாயகர் இருக்கிற அந்த பலகணியானதை எங்களால செய்ய முடியாது. ஏன்னா அதனுடைய வேலைப்பாடுகள் அப்படி இருக்கும். பதினாறு துவாரங்கள், ஷோடச கணபதின்னு நம்ம சொல்றது உண்டு. பதினாறு என்பது பூரணத்துவம். அந்த பதினாறு துவாரங்களை கொண்டு அந்த பலகணியானதை அவ்வளவு அழகான வேலைப்பாடோடு செய்திருப்பார்கள். இன்னைக்கும் நீங்க போனா பார்க்கலாம். ஆனா அந்த இடம்புரி விநாயகருக்கு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தா ஸ்வேத விநாயகர் அப்படின்ட்டு பெயர். ஸ்வேதம் அப்படின்னா வெண்மை, வெள்ளை வெளேர்னு இருக்கக்கூடிய பிள்ளையார். சசிவர்ணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் அப்படின்னு சொல்றோம். அந்த சசிவர்ணம் அப்படின்னு சொல்வது போல வெள்ளை வெளேர்னு இருக்கக்கூடிய விநாயகர் எப்படி வெள்ளை வெளேர்னு இருக்கின்றார், எதனால் வெள்ளையா இருக்கார் அப்படின்னு பார்த்தா இந்த விநாயகர் வேற யாரும் கிடையாது, இந்திரன் அவர் கையால செய்த விநாயகர். இந்திரன் எப்ப அந்த விநாயகரை செய்தார் அப்படின்னு பார்த்தா பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்துக்காக கடைகின்றார்கள். அப்படி கடையும் பொழுது ஒவ்வொன்னா வருது. இந்த அமிர்த பிந்து அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த அமிர்தமானது வெளியில வரும் பொழுது இந்திரன் அந்த சமயத்துலதான் விநாயகரை நினைக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணமே வந்ததாம். அப்போ இவ்வளவு விநாயகரை நம்ம எதுவும் பண்ணலையே, வழிபடலையே அப்படின்னு நினைச்ச இந்திரன் திரண்டு வந்த அமிர்தமானதுல, பொதுவாக நம்ம வீட்டுல கூட இந்த வழக்கம் நம்ம எல்லாருமே வச்சிருக்கோம். எப்படி அப்படின்னு சொன்னா, ஒரு முறுக்கு பண்றோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு கூட நிறைய பலகார கடைகள்ல நம்ம காலங்கார்த்தால போய் பார்க்கும் பொழுது முதல் முதல்ல அன்னைக்கு அவங்க அந்த மாவை பிணைந்து அப்படி ஒரு முறுக்கோ இல்ல ஒரு தட்டையோ செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா லைட்டா அப்படி ஒண்ணு பிடிச்சு வச்சிருப்பாங்க. அது பிள்ளையார் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. மாவுல செய்யறது வழக்கம். அது மாதிரி சுப காரியங்கள் அப்படிங்கறத எடுத்தோம்னா மஞ்சளால ஒரு பிள்ளையாரை நம்ம பிடிச்சு வைப்போம். ஏன்னா பிள்ளையார் எப்படின்னார், பிடிச்ச பிடிக்க வரக்கூடியவர் இல்லையா, பிடிச்சு வச்ச பிள்ளையார்னு நம்ம சொல்றோம். ஏன்னா அந்த பிள்ளையார் bhakthi இருந்ததுன்னா யார் வேணாலும் அவரை பிடித்து நம்மோடு வைத்துக் கொள்ள முடியும் என்று அன்பான செல்ல பிள்ளையாராக அவர் இருக்கின்றார் அப்படிங்கிற ஒரு பெரிய தாத்பரியம் தான். அப்போ அந்த மாதிரி இந்திரன் என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தா, இந்த கடல் அதுல அமிர்தமானது வருது இல்லையா, அமிர்தம் திரண்டு வருது. அந்த ஏடு, அமிர்தத்தின் அந்த ஏட்டினால் எடுத்து தன் கையால அந்த விநாயகரை அவரே செய்கின்றார். அப்படி இந்திரன் செய்து அவர் வழிபட்ட விநாயகர் தான் இந்த திருவலஞ்சுழியில் இடம்புரி விநாயகராக வீற்றிருக்கக்கூடியவர். ஸ்வேத விநாயகர் அப்படிங்கிற திருநாமம் அவருக்குத்தான். அதனால அவர் பா அந்த ஏடுல இருந்து திரட்டி பண்ணப்பட்ட விநாயகர் அப்படிங்கிறதுனால அவருக்கு இந்த அபிஷேகங்கள் அதெல்லாம் கிடையாது. வெளியில இருந்தபடிதான் அவருக்கு பூஜைகளே நடைபெறுகின்றது. அப்படி இந்த விநாயகருக்கு அங்க யதேஷ்டமான ஒரு பெருமை உண்டு. சரி, ஒரு பக்கம் இந்த விநாயகர் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய விநாயகர் தான் வலம்புரி விநாயகர், பிரணவாகார ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர். ஆனா வாஸ்தவத்துல திருவலஞ்சுழி அப்படிங்கிறது பாடல் பெற்ற திருத்தலம், சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய திருத்தலம். இதெல்லாம் ஒரு பக்கம் ஆச்சரியம் அப்படின்னா, இந்த கோவிலுக்கு பின்னாடி காவிரி பெருக்கெடுத்து ஓடுகின்றாள். இங்க என்ன ஆச்சரியம் தெரியுமா? காவிரி கூட வலது பக்கமா சுழிச்சு ஓடுவதுதான் இந்த கோவிலின், இந்த க்ஷேத்திரத்தின் பெருமையும் கூட. எல்லாருக்குமே தெரியும், குடகு மலையிலிருந்து காவிரி அப்படி அகத்தியர் என்ன செய்கின்றார் அப்படின்னு பார்த்தா கமண்டலத்துல அந்த நதியானதை அடக்கி செல்கின்றார். அப்பொழுது இதே விநாயக பெருமான் தான் ஒரு காகையின் ரூபத்தை எடுத்துக்கொண்டு கமண்டலத்துல அப்படி உந்தி ஒரு தட்டு தட்டி விட்டு பறந்தார். கமண்டலத்துல இருந்த தீர்த்தம் எல்லாம் வெளியில விரிந்து வந்து அது ஒரு நதியாக மாறியது. காகையாக வந்து விரித்து விட்டபடியினால் காவிரி என்று அந்த நதிக்கு பெயர் வந்தது. இந்த காவிரி கொடகுல இருந்து கிளம்பி வரும் பொழுது கும்பகோணம் பக்கம் வரும்பொழுது ஒரு பிலத்துக்குள்ள மறைஞ்சு போயிடுறான். போய் அதுக்குள்ள அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள முடங்கி போயிடுறாளாம் காவிரி. இப்ப அவ எப்படி வெளியில வருவா?
ஒரு பிலத்துல போய் அப்படி உட்காந்துட்டான்னா அவ வெளியில எப்படி வருது, அவ எப்படி சமுத்திரத்துக்கு போய் சேருவது? அதற்காகவே ஒரு மகரிஷி தன் பிராணனையே இழப்பதற்கு துணிந்தாராம். ஊருக்கு ஒரு நல்லது நடக்கணும், லோகத்திற்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹேரண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகரிஷி அவருடைய பிராணனையே தியாகம் செய்தாராம். அதற்கு பின்னே பிலத்தில் இருந்து காவிரி மீண்டும் பொங்கி எழுந்து வருகின்றாள். பொங்கி எழுந்து வர காவேரி சரியா இந்த கோவில் பக்கம் வரும்போது, இந்த க்ஷேத்திரத்துக்கு வரும்போது வலது பக்கமா அப்படி அழகா சுழித்து கொண்டு செல்கின்றாளாம். திருவலஞ்சுழியில காவிரியும் அப்படி வலது பக்கமா சுழித்து செல்வது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இத்தனை ஆச்சரியமும் இந்த திருவலஞ்சுழி அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். அதே மாதிரி இரண்டாவது திருத்தலம் எது? இதே குடந்தை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த குடந்தையில இருக்கக்கூடிய கரும்பாயிரம் கொண்ட விநாயகர், அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் ரொம்ப செல்லமான ஒரு விநாயகர். கும்பேஸ்வரர் கோவிலை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அந்த கும்பேஸ்வரரை தரிசிக்க வருபவர்கள் எல்லாரும் கரும்பாயிரம் கொண்ட விநாயகரையும் சென்று அவசியம் தரிசிப்பார்கள். நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப பாப்புலர் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த விநாயகர் அந்த ஊருக்கே அவ்வளவு ஒரு பாப்புலரான விநாயகராக இருந்து கொண்டிருக்கின்றார். ரொம்ப பிரசித்தி வரப்பிரசாதியான விநாயகராகவும் கரும்பாயிரம் கொண்ட விநாயக பெருமான் இருக்கின்றார். கரும்பாயிரம் கொண்ட விநாயகர் அப்படின்னா இவருடைய சரித்திரத்தை எப்படி சொல்வது? இதுவும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரம் தான். கிட்டத்தட்ட ஏமாற்றுபவர்கள், தர்மம் செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருப்பவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுப்பது போல கொடுத்து அவர்களை மீண்டும் ஒரு நல் வழியில் அழைத்து செல்வதற்கு விநாயக பெருமானுக்கு ஈடு விநாயக பெருமான் மட்டுமே. ஏன்னா ஒரு அம்மாங்கிறவ எப்படி இருப்பாளோ அது மாதிரி தான் விநாயக பெருமான். தன் பிள்ளைகள் நல்லது செய்யும் பொழுது அவ அம்மாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி வரும். ஆனா தன்னுடைய பிள்ளைகளே ஆனாலும் தன்னில் இருந்து வந்தவர்களே ஆனால் கூட தவறு செய்தால் அந்த அம்மா திட்டுவா. திட்டியும் சரிபடலை அப்படின்னு சொன்னா அடுத்த கட்டத்துக்கு அவ சொல்லுவா, அடிக்கிறது அப்படின்னு சொல்லி தண்டிப்பது அப்படிங்கறத அவள் செய்கின்றாள். ஏன் அந்த தண்டனை அவ கொடுக்கிறா? தன் குழந்தை இன்னும் கெட்டு போயிடக்கூடாது, அவன் திருந்தி நல்ல வாழ்க்கைய வாழணும் அப்படிங்கிற எண்ணத்துல தானே ஒரு தாய் செய்கின்றாள். அது போலத்தான் விநாயக பெருமான் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் வழி மாறி தவறாக செல்லும் பொழுது அவர்களை அழகாக தண்டிப்பது போல தண்டித்து மீண்டும் நல் வழிப்படுத்துகின்றார். அது மாதிரி ஒரு சரித்திரம் தான் இந்த கரும்பாயிரம் கொண்ட விநாயகர். பேரை கேட்டாலே தெரிகின்றது, கரும்பாயிரம் கொண்ட. கரும்பு அப்படின்னு சொன்னாலே இனிமைதான். இந்த விநாயக பெருமானும் அவ்வளவு இனிமையானவர். இன்னும் சொல்ல போனா நம்ம இந்த கரும்பாயிரம் கொண்ட அப்படிங்கிறதுனால விநாயக சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தா கூட சின்னதா ஒரு கரும்பு வைப்போம். நம்ம ஒரு துண்டு கரும்பாவது விநாயக பெருமானுக்கு நம்ம வைப்போம். ஏன்னா விநாயகருக்கு கரும்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப பிரீத்தி, அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படிப்பட்ட இன்னொன்னு வழக்கமா நம்ம பார்க்கலாம், விநாயகர் யானை முகன் இல்லையா? அதனால யானை இந்த கரும்புகளை சாப்பிடும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் எல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா பழைய காலத்துல அவங்க எல்லாம் இயற்கையோடு சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததுனால எது எது என்னென்ன சாப்பிடும் அப்படிங்கறதெல்லாம் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த சிட்டி லைஃப்ல அந்த மாதிரி விஷயங்களை பெருசா நம்ம பார்க்க முடியறது கிடையாது. மரத்தை முறிச்சு சாப்பிடுறதையோ எதையுமே நம்ம அவ்வளவா பாக்குறது இல்லை. ஆனா யானைகளுக்கு கரும்பு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றது உண்டு. அதனால விநாயக பெருமான் ஆனை முகனாக இருக்கிறதுனால அவருக்கு கரும்பு ரொம்ப ரொம்ப பிரீத்தியாக இருக்கக்கூடிய ஒரு வஸ்து. அப்படி கரும்பாயிரம் கொண்ட விநாயகர் அப்படிங்கிறது பிற்காலத்துல வந்த பெயர். ஆனா இவருக்கு தல வரலாற்றின்படி என்ன பெயர்னு பார்த்தா வராக விநாயகர் அப்படின்ட்டு பெயராம். அது என்ன வராக விநாயகர்? ஏன் வராக விநாயகர் அப்படின்னு பேருன்னா, எல்லாருக்குமே தெரியும் ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு அசுரர்களை பற்றி. இந்த ஹிரண்யாக்ஷனுக்காக மகாவிஷ்ணுவானவர் வராக ரூபத்தை எடுத்துட்டார் அப்படிங்கிறது தெரியும். வராக அவதாரமானதை எடுத்து ஹிரண்யாக்ஷனை அழித்து பூமியை அவர் காப்பாற்றுகின்றார். ஆனால் அவதாரம் எடுத்த மாத்திரமே முன்பு சொன்னது போல யாராக இருந்தாலும் அவர்கள் எக்காரியம் செய்ய தொடங்கும் பொழுது விநாயகரை வழிபட வேண்டும் என்பது விநாயகருக்கு கொடுக்கப்பட்ட வரம். அப்படி மானசீகமாக வராக சுவாமியான மகாவிஷ்ணு வழிபட்ட விநாயகர் இவர் என்பதினால் வராக விநாயகர் என்பது இவருடைய திருநாமம். அந்த வராக விநாயகரை வழிபட்டுதான் அவர் ஹிரண்யாக்ஷனை வதம் செய்து பூமியை காப்பாற்றுகின்றார். அதனால இந்த பிள்ளையாருக்கு வராக பிள்ளையார் அப்படின்ட்டு பெயர். சரி, வராக விநாயகர் கரும்பாயிரம் கொண்ட விநாயகராக எப்படி மாறினார் அப்படின்னு பார்த்தா, ஒரு சில காலங்களுக்கு அப்புறம் அந்த பக்கமாக ஒரு கரும்பு வியாபாரி செல்கின்றார். கட்டு கட்டு கட்டா நிறைய கரும்புகளை எடுத்துக்கொண்டே அந்த வியாபாரி செல்கின்றாராம். அப்படி செல்லும் பொழுது ஒரு பிள்ளை நல்ல கொழுக்கு முழுக்குன்னு இருக்கு. அந்த பிள்ளை நல்ல அழகா இருக்கு பார்க்கவே, உருண்டையான முகம், அழகான கண்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த பிள்ளை எனக்கு ரொம்ப பசிக்கிறது, எனக்கு ஒரு கரும்பு தரியா அப்படின்ட்டு போய் அந்த வியாபாரியின் இடத்துல கேட்கின்றது. இவன் என்ன சொல்றான், ஊஹும் உனக்கு எதுவும் கிடையாது, போ போ அந்த பக்கம் போ அப்படின்னு சொல்றான். அவன் வண்டியை ஓட்டிக்கொண்டே போறான். கரும்பு வைத்து வண்டியில் அவன் ஓட்டிக்கொண்டே போயின்னு இருக்கான். இந்த பையனும் பாவம் அந்த குஷ்கு முஷ்குன்னு இருக்கக்கூடிய உடம்ப வைத்து கொண்டு குடு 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 குடுன்னு கூடவே ஓடி வருது. தொந்தி குலுங்க தொந்தி குலுங்க அந்த குழந்தை ஓடி வருது. ஆனா கூட இவன் எதையுமே கொடுக்க மாட்டேங்கிறான். எனக்கு ஒரே ஒரு கரும்பு, ரொம்ப வேண்டாம், பாதி கரும்பு கொடுத்தா கூட போதும், எனக்கு ரொம்ப பசிக்கிறதுப்பா, தயவு பண்ணி எனக்கு கொஞ்சம் கரும்பு தான் கூட, கரும்பு தான் கூட அப்படின்னு சொல்லி இந்த குழந்தை கேட்கின்றது. ஆனால் கூட அந்த கரும்பு வியாபாரி கொஞ்சம் கூட கரிசனம் காட்டலையா, ஒன்னும் கிடையாது உனக்கு போ, இது கரும்பே கிடையாது அப்படின்னு சொல்றான். இல்ல இல்ல எனக்கு தெரியுது, பார்த்தாலே தெரிகின்றது, எனக்கு கரும்பு எதுன்னு தெரியாதா, ஒரு கரும்பு கொடுங்க, அரை கரும்பு கொடுங்க, எனக்கு அது போதும், ரொம்ப பசிக்குது, உங்களோடய இவ்வளவு தூரம் ஓடி வந்திருக்கேனே, மூச்சு வாங்க ஓடி வந்திருக்கேனே, தொந்தி குலுங்க ஓடி வந்திருக்கேனே, நீங்க கொடுக்க கூடாதா எனக்காக ஒரு கரும்பை, இத்தனை கரும்பு வச்சிருக்கீங்களே ஒரு கரும்பு தரக்கூடாதான்னு கேட்டது. அவன் சொன்னா, ஏண்டா பயலே கண்ணு போடுறியா, இத்தனை கரும்பு என்கிட்ட இருக்குன்னு, கட்டுக்கட்டா கரும்பு வச்சிருக்கேனேன்னு. ஒன்னும் கிடையாது, இப்ப தள்ளி போறியா இல்ல உன்னை பிடிச்சு தள்ளட்டுமா அப்படின்னு கேட்கிறார். அந்த பையன் சொல்றான், இல்ல இல்ல ஒரு அரை கரும்பு கொடுத்தீங்கன்னா நானே அந்த பக்கம் போயிட போறேன். அரை கரும்புல உங்களுக்கு என்ன சாமி ஆக போகுது, அதுல எந்த விதமான நஷ்டமும் உங்களுக்கு ஏற்படாது இல்லையா, ஒரு அரை கரும்பு கொடுங்களேன், பசிச்ச வயிறுக்கு ஏதாவது கொடுங்களேன்னு இந்த குழந்தை முறையிட்டு கொண்டே இருக்கின்றது. இது குறுக்க இப்படியே ஓடுறத அந்த ஊர்க்காரங்க எல்லாம் பார்த்து, இந்த ஊர்க்காரர்கள் எல்லாம் வந்து இவன்கிட்ட சொல்றாராம், டேய் பாவம் இல்லையா, அந்த பையன் சின்ன பையன், ஒரு கரும்புல உனக்கு என்னப்பா ஆக போகுது, ஒரு கரும்பு உருவித்தான் அந்த பையனுக்கு கூட அப்படின்னு சொன்னா இவன் உடனே என்ன சொல்றான், இது கரும்பே கிடையாது, இதெல்லாம் நாணல் குச்சிகள், நீங்க வேணா வந்து பாருங்க, இந்த பையன் தான் புரியாம கரும்பு வேணும் கரும்பு வேணும்னு கேட்டா நீங்களாமும் வந்து குடு குடுன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் நாணல் குச்சிகள் தெரியுமா அப்படின்னு சொல்றான். சரின்ட்டு என்ன ஆச்சு, அந்த பையன் ஒண்ணும் வேண்டாம் போ, உன் கரும்பு வேண்டாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மூச்சு குலுங்க திருப்பி வருது. இந்த ஊர் பச ஊர்ல இருக்கிறவர்களும் சேர்ந்து சொல்றாராம், இத்தனை அழகா இருக்கான் அந்த பையன், கொழு கொழுன்னு பார்க்கவே தேஜோமயமா இருக்கான், அந்த பையனுக்கு ஒரு கரும்பு கொடுக்காம இவன் பையன் இருக்கானே என்னவோ அப்படின்ட்டு ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வருத்தமா இருக்கான். இந்த பையன் அப்படியே வந்துட்டு இருக்கான். இந்த பக்கம் சரி எனக்கு கரும்பு வேண்டாம்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இந்த பக்கம் இந்த கரும்பு வியாபாரி தன் வண்டி எடுத்துக்கொண்டு சந்தையில போய் கரும்பு விற்கணும் இல்லையா, அங்க போய் அந்த இல்ல கரும்பு ஆலையில இறக்கணும், இறக்கி அதுல இருந்து வரக்கூடிய அந்த ரசம் ஆனதை சாப்பிடணும். இவன் என்னெல்லாம் சொல்லியிருக்கான், இது நாணல் குச்சின்னு சொல்லியிருக்கான், இந்த கரும்பு இனிக்காது, இதுல இருந்து உப்பு கரிக்கும் இப்படின்லாம் என்னெல்லாமோ சொல்லி ஏமாத்திருக்கான். அதனால என்ன ஆனது என்று பார்த்தால், இவன் போய் கொடுக்கும் பொழுது நிஜமாகவே அந்த கரும்புகள் நாணல் குச்சியாக மாறிவிட்டதாம். அந்த வியாபாரி போய் விற்கும் பொழுது அவன் கேட்கறான், ஏண்டா கரும்புன்னு சொல்லி நாணல் குச்சிகளை என்னிடத்துல விற்கிறாயா அப்படின்னு சொல்லி திட்டி நல்லா அனுப்பி விட்டுட்டாராம். இவனுக்கு புரியவே இல்லை, ஏன் கரும்பு தானே நான் தானே எடுத்துட்டு வந்தேன், அத்தனையும் கரும்பு கட்டாகத்தானே இருந்தது, இது எப்படி நாணல் குச்சியா மாறிச்சு, ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லி ராத்திரி வீட்டுல வந்து அப்படியே படுத்துட்டு இருக்கான். அவனுக்கு அப்ப கூட புரியல, ஏன்னா அவன் வந்தது சாதாரண ஒரு பிள்ளைன்னு தான் நினைச்சான். ஆனால் அந்த இடத்தில் வந்தது வேற யாரும் கிடையாது, சிறு பிள்ளையாக வந்து கரும்பை கேட்டது அந்த விநாயக பெருமானே. அது அவனுக்கு எட்டல, ஏன்னா அவனுடைய அஞ்ஞான திரை அவ்வளவு இருக்கு. அதனால அந்த அஞ்ஞானம் மறைத்து கொண்டு இருந்தபடியினால் அவனுக்கு அது விநாயகருங்கிறதே புரியல. அதனால இது எப்படி நாணல் குச்சியா மாறித்து அப்படிங்கிறது கூட அவனால தெரிஞ்சுக்க முடியல. அப்படியே யோசிச்சுட்டு இருக்கான், கரும்பு தானே கொண்டு போனேன், அது எப்படி நாணல் குச்சியா மாறித்து என்று யோசித்தபடியே அவன் இருந்துட்டு இருக்கான். அப்படி கொஞ்சம் கண் அசந்த மாதிரி இருந்ததாம். கண் அசந்த மாதிரி இருந்ததோ இல்லையோ, கனவில் விநாயக பெருமான் தோன்றினாராம். ஏண்டா உனக்கு ஒரு தர்மம் பண்ணணுங்கிற எண்ணம் இல்லையே, இவ்வளவு பணம் சம்பாதிச்சிருக்கியே, இவ்வளவு கரும்பு எடுத்துன்னு போனியே, ஒரு கரும்பு தானே அந்த பிள்ளை கேட்டது, கொடுக்க வேண்டியதானே அப்படின்ட்டு விநாயகரே கனவில் பேசுகின்றார். என்ன சொல்ற அப்படின்னா, அந்த பிள்ளையாக வந்தது நான் தான், சிறு பிள்ளையாக வந்தது நான் தான், எனக்கு ஒரு கரும்பு கூட நீ கொடுக்கல, தர்மம் பண்ணணுங்கிற எண்ணம் உனக்கு இல்லாத போயாச்சு, அதனால இனி உனக்கு வியாபாரம் எதுவுமே சரியா நடக்காது பாரு அப்படின்ட்டு சொல்றாராம். மறுநாள் எழுந்த உடனே விடிந்ததும் விடியாததுமாக அந்த இடத்துல வந்து அந்த வராக விநாயகரை வழிபட்டு மன்னிப்பு கேட்கின்றார். தெரியாம சொல்லிட்டேன், இனிமே நான் அப்படி இருக்க மாட்டேன், நிச்சயம் தர்ம சிந்தையோடு இருக்கின்றேன், தயவு செய்து விநாயகா காத்தருள வேண்டும் என்று சொல்ல மீண்டும் நாணல் குச்சிகள் எல்லாவற்றையும் கரும்பாக மாற்றி கொடுத்தார் விநாயக பெருமான். கரும்பாக மாற்றி கொடுத்து அவருக்கு அனுகிரகமும் பண்ணி தர்ம எண்ணத்தையும் தருகின்றார். இனிமே நமக்கு மட்டுமே வைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிற எண்ணம் இல்லாது, பணம் சம்பாதிப்பது மட்டுமே நம் வாழ்க்கையின் குறிக்கோள் என்று இல்லாது, தர்மத்தையும் செய்ய வேண்டும் என்ற மகோன்னதமான ஒரு எண்ணத்தை அவனுக்கு விதைப்பதற்காகவே இப்படி ஒரு லீலையை செய்தார். அன்று முதல் கரும்பாயிரம் கொண்ட விநாயகர் அப்படிங்கிற திருநாமம் இவருக்கு ஏற்பட்டது. இப்படி விநாயக பெருமானுடைய லீலைகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஈடு இணை இல்லாத கருணாமூர்த்தி அவர். மீண்டும் வேறொரு அற்புதமான தகவலோடு உங்கள் அனைவரையும் பக்தி நேரத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது suchithra balasubramanian. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.